Praise Lord. கர்த்தர் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் மட்டும் நம்மை நடத்தி வந்திருக்கிறோம். நமக்கு கொடுத்த எல்லா ஜீவன் சுகம் பல ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லி இந்த வார்த்தையை நாம் பார்க்கலாம். லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல நாற்பதாம் வசனம். அவரிடத்தில் இயேசு சேர்ந்த பொழுது அவரை நோக்கி, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். அவர்கள் நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி சொன்னார். இந்த இவர்கள்லாம் எங்க போறாங்கன்னா ஒலிவ மலைக்கு போறாங்க, ஜெபம் பண்ணதுக்கு போறாங்க. போகும்போது இது ஒலிவ மலையில் அவரை பிடிக்கிறதுக்கு, இயேசு பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜெபம். ஆண்டவரும் ஜெபம் பண்ண போனாரு. ஒரு பேதுரு யோவான் எல்லாம் பக்கத்துல மூலையில் உட்கார வச்சுட்டு அவர் தனியா போய் ஜெபம் பண்றாரு. அப்படி ஜெபம் பண்ண போறதுக்கு முன்னாடி நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். கொஞ்சம் எப்படி ஜெபம் பண்ணுங்க? விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. கொஞ்சம் என்ன செய்யுங்க? விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. கொஞ்சம் தூக்கத்தை மாத்திட்டு ஜெபம் பண்ணுங்க என்று சொல்லிட்டு அவர் போயிட்டார். போயிட்டு அவர் ஜெபம் பண்றார். பிதாவே, இந்த பாத்திரம் நீங்க கொடுமா நீங்கட்டுன்னு சொல்லி ஜெபம் பண்ண. ஏன்னா அவர் வேதனை, இந்த உலகத்தின் பாவத்தை தன்மேல் சுமக்கும் போது இருக்கிற வேதனை தாங்க முடியல. இந்த பாத்திரம், அதாவது இந்த நான் செய்ய நான் தூக்க போற இந்த உலகத்தின் பாவங்கள் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனா என் சித்திரம்படி அல்ல என்று சொல்லி ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாரு. பல ஒரு ஜெபம் ஒரு மணி நேரம் எல்லாம் ஜெபம் பண்ணிட்டு மறுபடியும் வந்து பார்த்தா இவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. நாற்பத்தாறாம் வருஷம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. நித்திரை பண்ணுகிறது என்ன சோதனை விழுந்துட்டு ஜெபம் பண்ணுங்கள் என்றார். என்ன நீங்க இப்ப இப்படி இருக்கிறீங்க? சோதனைக்கு உட்படாம இருக்கணும்னா நீ ஜெபம் பண்ணணும். சோதனை வராம இருக்காது, சோதனை ஜெயிக்கணும். அப்படின்னால் ஒரு பிரேயர் நமக்கு அவசியமா இருக்கிறது, ஒரு வேண்டுதல் நமக்கு அவசியமா இருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு ரெண்டு விதமான சோதனை வரும். ஒண்ணு பாருங்க, பிசாசினிடத்துல இருந்து வரும் சோதனை. இந்த சோதனை நம்மை வீழ்த்தும்படி வரும். இன்னொரு சோதனை வரும், அந்த சோதனை கர்த்தரிடத்து வரும், அது நம்மை உயர்த்தும்படி வரும். ஸோ பாருங்க, சில சொல்லுவாங்க, நாங்கள் இந்த டெஸ்ட் எழுதணும்னா எழுதிட்டு நான் என்ன செய்வேன், எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிரும். இந்த டெஸ்ட் என்னதான் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணுமா? அந்த டெஸ்ட் எதுக்கு அப்படின்னா உயர்த்துவதற்கு. ஆண்டவர் சில சமயம் டெஸ்ட் வைப்பார். அந்த டெஸ்ட்ல பாஸ் ஆகிட்டு நம்ம உயர்த்துவார். அந்த மாதிரி ஒரு சோ அதுக்கு பேரு சோதனை தான், எக்ஸாம் டெஸ்ட். பிசாசு ஒரு சோதனை வைப்பார். பாருங்க, இயேசு நாற்பது நாள் ஃபாஸ்டிங் போட்டு வந்த உடனே அவருக்கு ஒரு சோதனைக்காரன் வந்தான். வந்து மூணு டெஸ்ட் வச்சான். ஆனால் ஆண்டவர் மூணுலையும் பாஸ் ஆயிட்டார். பிசாசு அவனை ஜெயம் எடுக்க முடியவில்லை இயேசு. அதனாலதான் பாருங்க, சோதனைக்காரன் வந்து இன்னைக்கு அநேகருக்கு சோதனைக்காரன் பாருங்க, இந்த உலகத்தை காமிக்கிறான். அன்னைக்கு இயேசுவுக்கு காமிச்சது போல காமிக்கிறான்.
எல்லாரும் உனக்கு தர்றேன், என்னை தாழ விழுந்து பணிந்து கொள். அவனுக்கு பாருங்க, பிசாசுக்கு நம்மை விழத்தள்ளுவதே நோக்கம். பாருங்க, ரிவர்ஸ்ல போக சொல்றான். அதனால சோதனை, அந்த சோதனையை ஜெயிக்கணும்னா நீங்க என்ன பண்ணுங்க? நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. காலை வேளையில அருமையானவர்களே, கர்த்தர் சீசரை பார்த்து சொன்னது தான் இன்றைக்கு நம்மகிட்ட சொல்றார். இன்னைக்கு சோதனைக்காரன் யாரை விழத்தள்ளலாமோ என்று, யாரை ஓ கர்த்தரை விட்டு பிரிக்கலாமோ என்று வகை தேடுகிறான். இன்றைக்கு உலகத்தை காமிக்கிறான், ஆசா பாசங்களை காமிக்கிறான். பாருங்க, உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் காமிக்கிறான். இன்னைக்கு உலகம்தான் பெருசு நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த உலகம் இப்பொழுது காணப்படாமல் போகக்கூடிய தருவாயில் இருக்கிறது. அப்படிப்பட்ட அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. எப்பக்கமும் நெருக்கம் வந்து கொண்டிருக்கிறது. திடீர் ச-, சடுதியாய் ஆபத்து வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதாகமத்தில். ஓ, நாம பார்க்கிற வானமும் பூமியும் காணப்படாமல் போவதற்கு ரொம்ப நாள் தொலைவில் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஓ நாம் கர்த்தருடன் நெருங்காதபடிக்கு, நாம் கர்த்தரை விட்டு தூரமா இருக்கும்படிக்கு சோதனை கொண்டு வருவோம். பாருங்க, இந்த பேதுருவுக்கு சோதனை கொண்டு வந்து மூன்று வேளை மறுதலித்தானே. இயேசு யாருன்னே தெரியாதுன்னா இயேசுவை சபிக்க ஆரம்பிச்சான், தூஷிக்க ஆரம்பித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஆண்டவர் சொன்ன வார்த்தை நினைவு கூர்ந்தான். காரணம், இந்த நிலை நிற்கிறதுக்கு பாருங்க, பிசாசு என்கிட்ட கேட்கிறான், உன்னை முறத்துல போட்டு உன்னை புடைக்கிறது போல கேட்கிறான். நான் உன் விசுவாசம் ஒளிந்து போக உனக்கான ஜெபித்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இன்றைக்கும் நம்முடைய ஜெபம் ஓ ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த கால வேளையில் அருமையானவர்களே, காலையில எழும்பி செபிக்கிறீர்களா? விழித்திருந்து செபிக்கிறீர்களா? ஒரு மணி நேரம் செபிக்கிறீர்களா? அப்படி ஜெபம், நீங்கள் ஜெபம் சோதனைக்குட்படாதபடிக்கு செபிங்க. சோதனையிலிருந்து ஜெயிக்கிறதுக்கு ஜெபிங்க. அநேக நேரங்களில நாம் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். என்ன செய்வது தெரியவில்லை. ஓ, இது இந்த சூழ்நிலை வரை என்ன செய்யணும்? அதுதான் ஜெபம். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை காட்டுவார். இந்த கால வேளையில ஒரு வழியை காட்டுவார். பயப்படாதீங்க. உங்களுக்கு பிரச்சனையோடு இருக்க சோதனையில இருக்கிறீங்களா? சில சமயம் எக்ஸாம் எழுதிட்டு போவா, இந்த பிள்ளைகளை எக்ஸாமுக்கு போவாங்க. அப்போ போகும்போது ஜெபம் பண்ணிட்டு போவாங்க. அப்போ ஜெபம் பண்ண வரும்போது நான் என்ன சொல்லி ஜெபம் பண்ண தெரியுமா? ஆண்டவரே, இவங்க படிச்ச பாடத்தை ஞாபகப்படுத்தி, படிக்காதது உங்களுக்கு வராது, படிச்ச பாடத்தை ஞாபகப்படுத்தி கொடுப்பார் ஆண்டவர். ஒரு நாள் மறக்காம பாருங்க, நீங்க படிக்க படிச்சவங்கள ஸ்டோர்ல இருக்கும், அதை ரிவைஸ் பண்ணி கொடுப்பாரு. நீங்க படிக்காம இருந்தா பாஸ் ஆக முடியாது. அநேக மக்கள் ஓ கர்த்தர் ஜெபம் பண்ணா அவங்க படிக்காமலும் பாஸ் ஆக்கிடுவாருன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. உன்னுடைய பாட்டை நீ செய்யணும், அவர் பாட்டை அவர் செய்வார். அநேகர் இப்ப சோம்பேறிகளா இருக்கிறார். நம்ம பாட்டு ஜெபிக்கணும், அவர் அவர் வேலை செய்வார். சோதனை இன்னைக்கு அதே போலதான் காலை வேளையில நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. சோதனைக்குட்படாதபடி ஜெபிங்க, சோதனை விழுந்து போகாதபடி ஜெபிங்க. நீங்க கர்த்தர் கொடுக்கிற சோதனை அல்ல, இந்த பிசாசு உங்களை சோதிக்கும்படி இன்னொருத்தரை கேட்டுக்கொண்டான் என்று சொல்லுகிறார். இந்த நாட்களிலே ஓ அநேகருக்கு பலவிதமான சோதனைகள் வந்து கொண்டிருக்கிறது. நாம் ஜெபிக்கணும்னா ஆண்டவர்கிட்ட போய் கேட்போம், ஆண்டவரே என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, அந்த பலத்தை கொடுங்க. இன்றைக்கு ஜெயிக்கிற ஜெயம் அந்த பாருங்க, அந்த சோதனையில ஜெயிக்கிறதுக்கு பலத்தை கொடுங்க. அதான் சொல்றாரு, நீங்கள் சோதனைக்குட்படாதபடி ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி அவர்களை பார்த்து உற்சாகப்படுத்தினார். இன்றைக்கும் சீஷர்களை சொன்ன பார்த்து நம்மை பார்த்து இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், நீங்க சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபியுங்க. நாம் ஜெபிக்க இங்க வந்து வந்திருக்கிறோம் அருமையானவர்களே. ஆண்டவர் பக்கத்துல வரும்போதெல்லாம் ஆண்டவர் சொல்றார், ஜெபிங்க, என்னை நோக்கி பா ஜெபிங்க, நான் ஆண்டவர்கிட்ட கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாது. யாரெல்லாம் சத்தமிட்டு கூப்பிட்டாங்களோ எல்லாரும் சத்தத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறார், எல்லாரும் விடுதலை கொடுத்திருக்கிறார். இந்த காலை வேளையில உங்க சத்தத்தை கர்த்தர் கேட்க வந்திருக்கிறார். நீங்க ஜெபிக்க ஆரம்பித்தால் உங்க சத்தத்தை கேட்டு அற்புதம் செய்வார். எந்த சூழ்நிலையாலும் சரி, நீ எப்படிப்பட்ட சூழ்நிலை மாட்டியிருந்தாலும் சரி, பிதாவே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லுங்க. ஒரு பாருங்க, கண்ணு கூடாலும் கேட்கிறான், ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும், ஓ ஆண்டவரே இரங்கும் என்று சொல்லி கதறி கூப்பிட்ட பொழுது கர்த்தர் நின்றார், திரும்பினார். அவனை பார்த்து உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். காலை வேளையில நீங்களும் கூப்பிடுறீங்களா? சோதனைக்கு உட்படாம கூப்பிடுங்க. கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்ய போறார். உங்க வீட்டுல, உங்க இடத்துல, உங்க வேலை செய்யற எல்லா இடத்தையும் அற்புதம் செய்ய போகிறார். கூப்பிடுங்கள். கர்த்தர் பெரிய காரியம் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையில உம்முடைய திருவசனத்தை சொல்லியிருக்கிறப்பா, அப்பா சோதனைக்கு உட்படாதபடிக்கு செபிக்க சொன்ன வார்த்தைகள் சீசரை பார்த்து சொன்னது பார்த்து ஆண்டவரே, நாங்கள் இன்றைக்கு நாங்களும் செபிக்கு செபித்து ஆண்டவரே விசேஷமா சோதனையில் ஜெயம் பெற உதவி செய்யும். ஞானத்தை தாரும், புத்தியை தாரும், உம்மோடு பிரியப்படி நடக்கிற அறிய தாரும். நீரின் ஜெபம் பண்ணிறப்ப பிதாவே சித்தம் ஆண்டவரே உங்கள் நடக்கும்படியாக ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். இந்த நாட்களில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாத்து கொள். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுங்க ஆண்டவரே. சோதனை வரும்போது ஜெயிக்கிறவளாய் மாற்றும், ஜெபத்திலே தரித்திருக்களாய் மாற்றுங்க. கிருபைக்குள் மாறுங்க. இன்றைக்கும் பிரச்சனையோடு இருக்க எல்லாரையும் தொட்டு ஆசீர்வதித்து பலப்படுத்தும் பாதுகாத்து தாழ்த்து இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே. கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சோதனைக்குட்படாதபடிக்கு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். இன்னும் ஒரு லோக சுவாத்தம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தாவே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.